இல்லை, வெயில் எடுத்து வாங்க. இல்லை, ஜாமான் எடுக்கிறதுக்கு கொள்றதுக்கு இடைஞ்சலா இருக்கு.
பிரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஓப்பன் விட்டுருக்காங்க.
வாக்கிங் ஃபுல்லாக போகலாம்ல? போகலாம்.
போகலாம். ஆ, உண்டு உண்டு.
ஆ, போதும் போதும். இது ஓப்பனாக எதுவும் கிரில் எல்லாம் வச்சிடாதீங்க.
ஆ
எதுவும் பெருசாக நம்ம க்ளீனாக கிரில் மாதிரி வச்சா போதும். சும்மா ஒரு இதுக்கு மரப்பே லூவர்லாம் வைக்கக்கூடாது.
சரி சரி.
நல்லா காத்து.
Sir, good morning sir. Saranraj லைனில் இருக்கேன் சார். சார், நான் பார்த்து ஃபாலோ பண்ணிடுறேன் சார்.
சரண், அந்த டிராயிங் எடுத்துட்டு வந்துருப்பா. கிராஸ் வென்டிலேஷன் கொடுக்கணும்ப்பா. இந்த சைடு ஓப்பனிங் கொடுக்கணும். பிரிக் வச்சு வச்சு பூசிட்டாங்க. அது நீ பார்க்கல. நீ கிராஸ் வென்டிலேஷன் இந்த சைடு தான் ஒன்றுமே இதுல ஓப்பனாக விட வேண்டியதானே. வென்டிலேஷன் கொடுக்கணும். ஒரு இடத்துல ஓப்பனிங் ஒரு டாய்லெட் வர மாதிரி இடம் இருக்கு. அதையும் பாருங்க. டிராயிங் எடுத்துட்டு வந்துரு ஆஃபீஸில் வந்து பார்க்க. இது டாய்லெட் இருக்கட்டும் சார்.
சரி சார், ஃபாலோ பண்ணிடுறேன் சார்.
இது என்னது இப்படி ஒதுங்கி நிற்கிது? இது என்ன இந்த புரியலையே. இது சென்ட்ரல் தான் சார் வரும்.
ஆ
இல்லை, டாய்லெட்னா எப்படி இது டாய்லெட்? சாதாரண கிளாஸ் கீழே வைக்க போறீங்களா?
ஆமாம், இது ஓப்பன் பிளஸ் கொடுத்துருக்காங்க.
அது என்னது? Wash area.
ம் ஆமாம்.
இல்லை, பிளான் இங்கே இருக்கா? முன்னாடி போட்டதுன்னா பிளான் சவங்களுக்கு வண்டியை விட்டு சவம் பண்ணிக்க வேண்டியதானே.
இல்லை சார், வண்டி கொடுத்தா வராது சார்.
நடந்து போகிறதுக்கு, பூசுறதுக்கு, சாரம் கட்டுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும்.
அவங்க சென்ட்ரிங் அடிக்கிறதா அப்புறம் பண்ணி கொடுத்துருப்பான். ஏன் அடைச்சா வச்சிருக்கலாம், திறந்து திறந்து கம்ப்ளைண்ட் வெளியே போயிட்டாங்க.
நல்ல ஸ்பேஸ் இருக்கு, நல்ல இடம் இருக்கு.